ஒரு அழகான அடர்ந்த காட்டில் குட்டி என்ற சுறுசுறுப்பான குட்டிக் கரடி மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது புதர்களுக்கு நடுவே தங்க நிறத்தில் ஒளி வீசும் ஒரு மாயப் பூவைக் கண்டது. இவ்வளவு அழகான பூவை யாருக்கும் காட்டமாட்டேன், எனக்கே வைத்துக் கொள்வேன் என்று எண்ணிய குட்டிக்கரடி அதைக் கொண்டு போய் ஒரு மரப்பொந்தில் ஒளித்து வைத்தது. ஆனால் சிறிது நேரத்தில் அந்த பூவின் பிரகாசம் மங்கி அது சாதாரண பூவாக மாறிவிட்டது. சோகமடைந்த குட்டிக்கரடி தன் தாயிடம் சென்றபோது, அம்மா கரடி, அன்பே, மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டால் அது இன்னும் அதிகமாகும். ஒருவேளை இந்த பூவும் அதையே விரும்புமோ என்று அறிவுரை கூறினார். உடனே குட்டிக்கரடி பூவை எடுத்துக்கொண்டு ஓடிச் சென்று தன் நண்பர்களான சிறு கிளி மற்றும் முயலிடம் அதை பெருமையுடன் காட்டியது. நண்பர்கள் வாவ் என்று ஆச்சரியத்துடன் பார்த்த அடுத்த கணம் அந்த பூ மீண்டும் மிக மிக பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. எதை ரகசியமாக வைத்திருக்கிறோமோ அது மங்கிப் போகும், ஆனால் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டால் அது நமக்கும் மற்றவர்களுக்கும் ஒளியைக் கொடுக்கும் என்ற உண்மையை அன்று குட்டிக்கரடி புரிந்து கொண்டது.